வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் 1லேருந்து ஒரு 50 ஒன் வேர்ட் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். டெட்டுக்காக ப்ரிப்பேர் ஆகிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொருள் கூறுக. அந்த முதல் இயலில் இருக்கிற கொஸ்டின்ஸ் மட்டும். நிருமித்த உருவாக்கிய, சமூகம் மக்கள் குழு, விளைவு வளர்ச்சி, அசதி சோர்வு, ஆழிப்பெருக்கு கடல் கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை, தொன்மை பழமை. சரியா? அடுத்து தமிழுக்கும் அமுதென்று பேர் என பாடியவர் பாரதிதாசன். பாரதிதாசன் இயற்பெயர் என்னது? சுப்புரத்தினம். பாரதிதாசனின் கவிதை படைப்புகள் என்னதெல்லாம்? பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. பாரதிதாசன் சிறப்பு பெயர்கள் பாவேந்தர், புரட்சிக்கவி பாவேந்தர். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே என பாடியவர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் சிறப்பு பெயர் என்னது? பாவலரேறு. பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் மாணிக்கம். இப்போ வந்து பெருஞ்சித்திரனார்னாலே அவருடைய இயற்பெயர் மாணிக்கம், அவருடைய இன்னொரு சிறப்பு பெயர் பாவலரேறு. இப்போ பாவலரேறு இயற்றிய நூல்கள் பாருங்கள்: கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். அது ஞாபகம் வச்சு படிச்சுக்கிடணும். பாவலரேறு நடத்திய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். தமிழ் கும்மி பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா கனிச்சாறு. வான் தோன்றி உயிர் தோன்றி கவிதையுடைய ஆசிரியர் யார்? வாணிதாசன். வான் வாணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகில் எத்தனை மொழிகள் இருக்குது? 6000க்கும் மேற்பட்ட மொழிகள். செம்மொழி எனப்படுவது தமிழ்மொழி. யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் அப்படின்னு இனிதாவது எங்கும் காணோம் அந்த பாடலை பாடியவர் பாரதியார். என்று பிறந்தவள் இன்று என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்னு பாடியவரும் பாரதியார். மிக பழமையான இலக்கண நூல் என்னது? தொல்காப்பியம். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகத்தான் அமைந்துள்ளன. சரியா? வலஞ்சுழி எழுத்துக்கள் என்னதுலனா அ, ஏ, ஔ, ந, ஞ. அ, ஏ, ஔ, ந, ஞ. சரியா? இடஞ்சுழி எழுத்துக்கள் ட, ய, ழ, டயல அப்படி படிச்சுக்கலாம். இலக்கண நூல்கள் தொல்காப்பியமும் நன்னூலும். சங்க இலக்கியங்கள் 8 தொகையும் 10 பாட்டும். அறநூல்கள் திருக்குறளும் நாலடியாரும். காப்பியங்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். பூ தோன்றுவது முதல் உதிர்வது வரை எத்தனை நிலைகள் இருக்குதுன்னா 7 நிலைகள். வயலின் பொருள் என்னதுன்னா மா. சரியா? மா என்பதற்கு நிறைய பொருள் இருக்குது. வயல், வண்டு, அழகு, அளவு, இதெல்லாம். சரியா? திருமகள், இதெல்லாம் நல்லா படிச்சுக்கிடணும். அடுத்து எண்ணத்தை வெளிப்படுத்துவது இயல் தமிழ். உள்ளத்தை மகிழ்விப்பது இசைத்தமிழ். உணர்வில் கலப்பது நாடகத்தமிழ். கவிதை வடிவங்கள் என்னதெல்லாம் அப்படின்னா செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா. சரியா? செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா. உரைநடை வடிவங்கள் என்னது அப்படின்னா கட்டுரை, புதினம், சிறுகதை. இயல், இசை, நாடகத்தமிழோடு தற்போது இணைந்திருக்கிற இன்னொரு தமிழ், 2 தமிழ் என்னதுன்னா அறிவியல் தமிழ், கணினி தமிழ். தமிழ் எண்கள் வந்து க, உ, ங, ச, ரு, ச ஏ அ கு க ஓ. உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார் அப்படின்னா தொல்காப்பியர். நிலம், நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம். அதாவது ஐம்பூதங்களை பற்றி பாடியிருக்கிற இந்த பாட்டு எங்கே இடம்பெற்றிருக்கு அப்படின்னா தொல்காப்பியம். கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழில் அப்படிங்கிற பாட்டு கார் 40 இருக்குது. கடல் நீர் கார். நெடுவெள்ளூசி நெடுவசி பறந்த வடு, அது வந்து பதிட்டு பசு. போரில் காயப்பட்டவனுக்கு ஊசியால் தைச்சாங்கல்ல அந்த இது. அடுத்து கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடி உதிர். சரியா, காயத்தை நரம்பு வச்சு தைச்சது, சுறாமீனால் ஏற்பட்ட காயத்தை, அது நற்றிணையில் இடம்பெற்றிருக்குது. தொலைவில் உள்ள பொருளை அருகில் காண முடியும் என கூறியவர் யார்? கலீலியோ. தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள் யார் அப்படின்னா டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள். அவர்கள் நமக்கு முன்னாள் குடியரசுத் தலைவர் அவர்கள். டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் இஸ்ரோவின் அறிவியல் அறிஞர். டாக்டர் கை சிவன் அவர்கள் அவர் இஸ்ரோவின் தலைவர். இவர்கள் எல்லாருமே தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள். சரியா, doctor Abdul Kalam, doctor Mylswamy Annadurai, doctor K Sivan. Sivan அவர்கள் வந்து இஸ்ரோ தலைவர். மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் வந்து இஸ்ரோவுடைய அறிவியல் அறிஞர். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் பாருங்கள். 5 எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பு, அணி. சரியா, இப்போ உயிரெழுத்துக்கள் எத்தனை? 12. அதில் உயிர் குறில் எதெல்லாம் இருக்குது? அ, இ, உ, ஏ, ஓ, ஔ இதெல்லாம். உயிர் நெடில் ஆ, இ, உ, ஏ. உயிர் நெடில் 7. குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு 2 மாத்திரை அளவு. சரி, ஆயுத எழுத்துக்கும் மெய் எழுத்துக்கும் அரை மாத்திரை அளவு. மெய் எழுத்துக்கள் வந்து 3 வகைப்படும். அவை வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம் கசடதபர, மெல்லினம் ஞங்கன ஞமன, இடையினம் எரள வரல. வல்லினம் பிறக்கும் இடம் மார்பு, மெல்லினம் பிறக்கும் இடம் மூக்கு, இடையினம் பிறக்கும் இடம் மார்புக்கும் மூக்குக்கும் இடையில கழுத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். அடுத்து நம்முடைய சேனலில் 6ஆம் வகுப்பில் தமிழ் முதல் பருவத்தில் 2ஆம் இயலுடைய ஒன் வேர்ட்ஸ் பார்ப்போம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.